திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம் 51வதாக நம்ம பார்க்க இருப்பது த்ரிபாதத்ரி மூர்த்தி. மூன்று பாதத்தோடு இருக்க பெருமான், அதாவது திவ்ய மங்கள சுரூபமாக வான சிவபெருமான் மகேஸ்வரராக இருந்து தம்மிடம் இருந்து இந்த அகில புவனங்களையும் அந்த புவன அதிபர்களையும் தோற்றுவிக்கிறாரு. அப்படி தோற்றுவித்த முறையிலேயே தம்மிடத்தில் ஒடுக்கிக் கொள்கிறார். அந்த ஒடுக்கம் நித்தியம், நைமித்தியம், பிராகிருதம், ஆத்தியந்திகம் என 4 வகைப்படும். அதில் முதல்ல சொல்லக்கூடிய நித்தியம் என்பது ஆன்மாக்கள் அவங்கவுங்க ஆயுளுடைய இறுதியில் தத்தம் அந்த காரணத்தில் ஒடுங்கக்கூடியது. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நைமித்தியம் என்பது பிரம்மாவினது பகல் கழிய உலகம் ஜலத்தால் நீரால் மறைக்கக்கூடியது அந்த இரண்டாவது நைமித்தியம் பிரளயம் என்பது. மூன்றாவதாக சொல்லக்கூடியது பிராகிருதம். அது பிரம்மதேவனது கால அளவை ஒளி அந்த உலகமெல்லாம் மடிந்து பிரகிருதியில் ஒடுங்கக்கூடிய காலம். நான்காவதாக சொல்லப்படுவது ஆத்தியந்திகம் என்பது இந்த ஆன்மாக்கள் எல்லாம் விரிந்த ஞானத்தால் முக்தி அடைகிற அந்த காலம். அதை சொல்லக்கூடிய இந்த நான்கு ஒடுக்கங்களும். இந்த முதல்ல கூடிய நித்தியம் என்பது நம்ம தினந்தோறும் பார்க்கக்கூடியது. அவங்கவுங்க ஆயுள் முடிஞ்ச உடனே அவங்க அந்த அழிகிறது தான் அந்த நித்திய பிரளயம் சொல்லக்கூடியது. நைமித்தியம் அப்படிங்கிறது இந்த பிரளயத்தின் முடிவில் சூரியன் 100 தேவ வருடம் சொர்க்கம், மத்தியம், பாதாள லோகம் அனைத்தையுமே அலர்கதிர்களை, அதாவது வெப்பத்தை பரப்பி கடல்களால் சொல்லப்பட்ட இந்த பூமியையும் அதை சூழ்ந்திருக்கக்கூடிய பெருங்கடல்களையும் வறண்டு போக செய்து தீப்பொறிகளை சிந்தி அக்னி தேவனோட காலத்தோடையும் கலந்து பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனலோகம், மகாலோகம், தபலோகம், சத்தியலோகம், அதலம், விதலம், தளம், நிதலம், தராதலம், லாதலம், மகாதலம், பாதளலோகம் இப்படி எல்லாத்தையும் எரிச்சிருவார். இப்படி இருக்கக்கூடிய காலத்துக்கு பின்னால் 100 வருஷம் மேகக்கூட்டங்கள்லாம் சேர்ந்து யானை துதிக்கையிலேருந்து நீர் சொரியிற மாதிரி நீர்த்தாரையை பொழிஞ்சி இடி மின்னலோட பெரும் மழை பொழியும். இதைத்தான் நைமித்திய பிரளய காலம் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்போ பிரம்மன் வந்து யோக நித்திரை செய்யக்கூடிய காலம். இந்த பிரளயத்தோடு கூடிய அந்த கற்பத்தை வராக கற்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மானுடர்களோட ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். அப்படி அவங்க கணக்குப்படி 12,000 காலங்கள் தேவர்களுக்கு ஒரு ஊழி காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க தேவங்க வருஷத்தில் 12,000 காலம் அவங்களுக்கு ஒரு ஊழி. அந்த இப்படி நால்வகை ஊழி சேர்ந்த காலம்தான் பிரம்மனுக்கு ஒரு பகல் பொழுது. அவரோட அந்த ஒரு பகல் பொழுதில் 14 மனுக்களும் 14 இந்திரர்களும் மறைஞ்சிருவாங்க, அவங்களுடைய பதவி நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பிரம்மன் சிருஷ்டியில் முடிச்சுட்டு தூங்க போயிடுவார். இதைத்தான் பிராகிருத பிரளயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இத்தகைய பிரம்மர்கள் 1 கோடி இறந்தால் திருமாலுக்கு ஒரு பகல் பொழுது. அப்படி விஷ்ணுவின் கால அளவுலையும் விஷ்ணுவும் அழிஞ்சு போவார். அப்படி ஆத்தியந்திய பிரளயம் என்பது ஆன்மாக்கள் இறைவனை உப்பும் மலப்பரிபாகமும் பெற்று இறைவனோட சர்வேஸ்வரனுடைய திருவருளால் சத்தினிபாதம் எல்லாம் பெற்று முக்தியில் கலப்பது. இவ்வாறு பிரம்ம விஷ்ணுக்களும் ருத்ரரும் தாம் தோன்றிய முறையிலேயே மகேஸ்வரத்தில் ஒடுங்குவாங்க. அந்த மகேஸ்வரரோ அநேக கோடி சூரிய பிரகாசமாய் பிரம்ம அண்டங்களை எல்லாம் நெற்றி கண்ணால் எரித்து அப்படி எரிந்த அந்த புவன பதிகளை அங்கங்களை கருணையால் தம்மிடம் ஒடுக்கிக் கொள்கிறாரு. இந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள் எனக்கூடிய மூவரும் ஒடுங்கும் சமயத்து மகேஸ்வரர் எழுந்திய அருளிய கோலம்தான் திரிபாதாத்திரிய மூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை 3 பாதமாக நின்று மும்மூர்த்திகளும் மகேஸ்வரனிடத்தில் ஒடுங்கக்கூடிய அந்த உருவம். எல்லா பொருட்களும் தத்தம் பிறந்த இடத்துலையே லயப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இதை சிவஞான போத முதல் சூத்திரத்தில் ஒரு வெண்பா காமிக்குது. லயித்த தண்ணில் லயித்ததாம் மலத்தால் லயித்தவாறு உளதா வேண்டும், லயித்தது அத்திதியில் எண்ணில் அழியாது, அவை அழிவது அத்திதியும் ஆதியுமாம் அங்கு. எது எங்கே ஒடுங்குதோ அங்கேருந்து தான் மீண்டும் தோன்றும் அப்படிங்கிற கருத்து இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.